அனைவருக்கும் TAMiLN.com YouTube சேனலின் வணக்கங்கள். மத்திய அரசு தனது வருமானத்தை அதிகரிக்க எந்தெந்த துறையிலெல்லாம் சரியான முறையில் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவதில்லையோ அதையெல்லாம் கண்டுபிடித்து உரிய வரியை விதித்து வருகிறது. வருமானத்தை இழக்கும் அனைத்து ஓட்டைகளையும் மத்திய அரசு அடைக்கும் பணியிலும் தீவிரமாக இறங்கியுள்ளது. இந்த நிலையில் தற்போது வருமான வரித்துறை பேக்கரி மற்றும் சில உணவு கடைகளுக்கு அதிகப்படியான வரியை விதிக்க திட்டமிட்டு வருகிறது. குறிப்பாக பேக்கரியில் உணவுப் பொருட்களுக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. வரி ஏய்ப்பு செய்யும் பேக்கரிகளுக்கு மத்திய அரசு செக் வைத்துள்ளது. இதை பற்றின முழுமையான விவரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் பல கடைகளில் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட உணவு வெறுமனே மைக்ரோவேவனில் ஹீட் பண்ணியோ அல்லது கேக் மீது க்ரீம் தடவியோ விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதுபோன்று விற்பனை செய்யப்படும் பொருட்கள் எல்லாம் சமைத்து உணவு பரிமாறும் உணவுகள் கிடையாது. இதனால் 5% இருக்கும் ஜிஎஸ்டி வரியை 18% உயர்த்த வேண்டும் அப்படின்னு வரித்துறை பரிந்துரை செய்துள்ளது. உணவு விற்பனையில் ஒரு உணவு எப்படி சமைக்கப்படுகிறது அப்படிங்கிற பொறுத்து வரி விதிப்பு மாறுபடும். தற்போது வருமான வரித்துறை குறிவைத்துள்ள பெரும்பாலான கடைகள் சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் சமைக்கப்பட்ட உணவுகள் ரீட்டைல் விற்பனை கடைகளுக்கு கொண்டு வந்து சூடு செய்தோ அல்லது கிரீம் தடவியோ சாஸ் ஆட் பண்ணியோ வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. கடைக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் இருக்கும் பெரிய வித்தியாசமே இந்த சமைக்கும் முறைதான். சூடு செய்தோ அல்லது கிரீம் தடவியோ சாஸ் தடவியோ கொடுப்பது சமையல் கிடையாது. இதனால் 5% வரியில் அதிக லாபத்தை பார்க்கும் இத்தகைய கடைகளுக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிக்க வேண்டும் அப்படின்னு வரித்துறை விளக்கம் கொடுத்துள்ளது. உதாரணமாக கேக், சிக்கன் பப்ஸ், கட்லட் போன்ற பல உணவுப் பொருட்கள் இத்தகைய பிரிவில் வரும். மேலும் வருமான வரித்துறை மும்பையில் இருக்கும் முன்னணி பேக்கரியை இந்த பிரச்சனையின் கீழ் கண்காணிப்பில் வைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எனவே பேக்கரி உணவுப் பொருட்கள் குறிப்பிட்ட பொருட்களுக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிக்க அதிக வாய்ப்பு உருவாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள ஜிஎஸ்டி வரி அமைப்பில் 0, 5, 12, 18, 28% என 5 பிரிவுகளில் வரி விதிக்கப்படுகிறது. இந்த வரி அமைப்பு வர்த்தகர்களும் மக்களுக்கு கடுமையாக சுமையாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்து பரவலாகவே நிலவி வருகிறது. இந்த நிலையில் தான் கடந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில் 12 மற்றும் 18% வரி பிரிவை இணைத்து 15 அல்லது 16% வரியாக மறுசீரமைப்பு செய்யப்போவதாக பேச்சுவார்த்தை நடந்தது. தற்போது வெளியாகியுள்ள தகவல் படி அடுத்து நடக்கவுள்ள ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் 5% வரி பலகையை 8% உயர்த்தப்பட உள்ளதாகவும் அதற்கான மாநில நிதியமைச்சர்கள் குழு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இதன் மூலமாக பேக்கரி உணவுப் பொருட்களுக்கு 18% வரி விதிக்கப்பட போகிறதா அல்லது 5% வரி பலகை 8%ஆகவும் 12 மற்றும் 18% வரி பலகையை இணைத்து 15 அல்லது 16% வரியாக மாற்றி அமைக்கப்பட போகிறதா அப்படிங்கிற தகவல் எல்லாம் அடுத்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய அரசு வருமானத்தை பெருக்க அதே போல் வருமான வரியில் உள்ள ஓட்டைகளை அடைக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதே போல் ஜிஎஸ்டி வரி அமைப்பையும் ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளும் தீவிரமாக இறங்கி வருகிறது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு மத்திய அரசின் ஜிஎஸ்டி வருவாய் சுமார் 1,30,000 என்ற அளவை கடந்து தொடர்ந்து அதிகரித்து வருவதும் மத்திய அரசு இந்த வரி சீரமைப்பில் தீவிரம் காட்டுவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. அதோட லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.